Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பதினாலாம் அதிகாரம் நான்காம் வசனம். மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. அவன் நிலைநிறுத்தப்படுவான். தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறாரே. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, மற்றவனுடைய குட் வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீ யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது யாரையுமே குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் இல்லை. தேவன் மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவரையும் தேவன்தான் படைத்தார். எல்லாத்துக்கும் மேலே தேவன்தான், அவர்தான் எஜமானன். நாமெல்லாம் தேவனுக்கு வேலைக்காரர்கள். ஒட்டுமொத்தமாக மனுக்குலம் எல்லாத்தையும் உருவாக்கின தேவன் எல்லாவற்றிற்கும் அவர்தான் எஜமானனாக இருக்கிறார். பாருங்க, மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்? இந்த பூலோகத்திலே ஒவ்வொருவரும் அவங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிஞ்சு, இப்போ வந்து வே வேலை செய்கிறவங்க, வீட்டு வேலை செய்கிறவங்க, அந்த வீட்டில் உள்ள ஓனர் அவங்களுக்கு அவங்க கீழே வேலை செய்கிறாங்க. மற்றவங்க வந்து அவங்கள ரூல் பண்ண முடியாது, நீ இது பண்ணலாம் அது பண்ணலன்னு. அந்த வீட்டு வேலைக்காரங்களுக்கு அந்த வீட்டு எஜமான் தான் ஃபுல் உரிமையும் உண்டு. இது வந்து பாருங்கள், மற்ற மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. அவன் நிலைநிறுத்தப்படுவான். தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறாரே என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, இதில் நாம் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும் என்றால், இந்த மனிதனாய் பிறந்த எல்லாருமே யாரையுமே குற்றப்படுத்துவதற்கு நமக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. இவங்க எல்லாருக்கும் எஜமானன் யாருன்னா தேவன் ஒருவரே. நமக்கு தேவன் ஒருவரே. மற்ற யாரையும் குற்றப்படுத்த நமக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. ஒவ்வொருவரையும் தேவன் நிலைநிறுத்த வல்லவராக இருக்கிறார். அந்த எஜமானுக்கே ஃபுல் ரைட்ஸ் இருக்குது. நம் தேவனுக்கு மட்டும்தான் ஃபுல் ரைட்ஸ் இருக்குது. வேறு யாரையும் நியாயம் தீர்ப்பதற்கோ குற்றப்படுத்துவதற்கோ நமக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்க நண்பு தேவ பிள்ளைகளே, உங்களோட என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், யாரையும் நாம் அற்பமாக பார்க்கக்கூடாது, யாரையும் கேவலமாக நினைக்கக்கூடாது, யாரையும் குற்றப்படுத்தக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. இது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். எல்லாரையும் தேவ சாயலின்படி ரூபத்தின்படி ஆண்டவர் உருவாக்கியிருக்கிறார். மண்ணினாலே தன்னுடைய கரத்தினாலே மனிதனை உண்டாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்து ஜீவாத்துமாவாக மாற்றியிருக்கிறார். பாருங்க, அந்த மனுக்குள்ள எல்லாமே மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள்.
ஆண்டவர் அவருடைய கரத்தினாலே உருவாக்கப்பட்டவர்கள். அவர் தேவனுடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்கி வைத்திருக்கிறார். இந்த மனுக்குலம் எல்லாருக்கும் எஜமானன் தேவன் ஒருவரே. அப்போ தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்காக தான் நாம் இந்த பூமியில் இருக்கிறோம். நாம் அவருடைய வேலைக்காரர்கள். அப்போ யாரையும் நம்ம குற்றப்படுத்துவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை, குறை சொல்வதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. எஜமானன் ஒருவரே. அந்த வேலைக்காரனுக்கு எஜமானுக்கே முழு உத்தரவு உண்டு. அவன் விழுந்தாலும் அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி என்று சொல்லப்பட்டபடி நம்ம எல்லாருக்கும் எஜமான் தேவன் ஒருவரே. அவர்தான் நமக்கு முழு ரைட்ஸ். அவர் அவருக்கு தான் அவர் தான் நம்மளை நியாயம் தீர்க்கிறவர். அவர் ஒருவருக்கு தான் நாம் பயந்து இருக்க வேண்டும். அப்போ பாருங்க, அவர்தான் தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராக இருக்கிறாரு. அவருக்கு தெரியும், தேவனுக்கு தெரியும் இந்த ம இந்த ஆத்மாவை எப்படி ஷேப் பண்ணணும், எப்படி கரெக்ட் பண்ணணும், எப்படி கொண்டு வரணும், எப்படி நிலைநிறுத்தணும் அவருக்கு தெரியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் எப்போதும் இந்த கண்ணோட்டத்தோடு இருக்க வேண்டும். நாம் இந்த வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம குடும்பத்திலே, நம்ம உறவுகள் மத்தியிலே, சொந்த பந்தங்களிலே, வேலை ஸ்தலத்திலே பலதரப்பட்ட மனிதர்கள், பலதரப்பட்ட சுபாவம் உள்ளவர்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு வித்தியாசமான கேரக்டரில் இருப்பாங்க. யாரையும் குற்றப்படுத்த நமக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. யாரையும் குறை சொல்வதற்கும் நமக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. நாம் பொறுமையோடு சகித்து அவர்களோடு தான் வாழ முடியும், வாழ்ந்தாக வேண்டும். தேவன் அப்படி தான் நம்மளை டிசைன் பண்ணி வச்சிருக்கிறார். யா எல்லாரோடும் நாம் அனுசரித்து கூடுமானவரை எல்லாரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் அதுக்காக தான் அந்த பூமியிலே மனுக்குலத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரோடும் அன்பை, உண்மையான அன்பை காமிப்போம் என்றால் அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் சகிக்கும். அன்புக்கு போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, இருமாப்பா இருக்காது, தற்புகழ்ச்சி நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது. பாருங்க, மற்றவர்கள் கஷ்டத்தை தன்னோட கஷ்டமாக நினைக்கும். இப்படி நாம் உண்மையான அன்பை ஒவ்வொருட்ட காண்போம் என்றால் அவர்கள் மேலே நாம் குற்றமே படுத்த மாட்டோம். ஏன்னா ஒரு மேலே ஒருத்தர் மேலே நாம் அன்பு வைக்கும்போது அவங்ககிட்ட இருக்க குறைகளே நமக்கு தெரியாது பார்த்துங்க, நிறைவு தான் தெரியும். நம்ம பெத்த பிள்ளைய வச்சுக்கோங்க, அவ அவனை பற்றி ஊர் உலகம் என்ன சொன்னாலும் தன் தாய்க்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, அது வந்து காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொன்னபடி பெத்த தாய்க்கு வந்து பிள்ளை வந்து பெருசு தான். அது என்னதான் தப்பு செஞ்சாலும் அது வந்து அந்த க தவறே கண்ணுக்கு தெரியாது.
அந்த அன்பு அன்பு வந்து எல்லாம் மறக்கடிக்கப்படும். அதுபோல் இந்த பூமியிலே நாம் அன்பை ஒருவருக்கொருவர் அன்பை காண்போம் என்றால் நாம் மற்றவர்களை குற்றமாக பார்க்க மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம். எதுவுமே கண்ணுக்கு அந்த குற்றமாகவே தெரியாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசிக்கொண்டிருக்கிறார். தேவனிடத்தில் உன் தேவனிடத்தில் உன் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமோடு முழு பலத்தோடு அன்பு கூறுங்கள் என்று பிரதான கற்பனையாக சொல்லிவிட்டு, இதற்கிணையான இன்னொரு கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இந்த அன்பை பிரதானமாக நினைத்து நாம் ஒவ்வொருவரிடம் அந்த அன்பை காண்பிப்போம் என்றால் நாம் யாரையும் குற்றப்படுத்த மாட்டோம், குறை சொல்ல மாட்டோம். நாம் இந்த சிந்தையோடு ஒரு அர்ப்பணிப்போடு ஆண்டவர் நோக்கி பார்த்து புதிய நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளை கூட ஆண்டவரே இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டு ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே ஒரு தெளிந்த சிந்தையை தந்து கொண்டிருக்கிறீர். நன்றி தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே அப்பா யாரையும் குற்றப்படுத்தாதபடி, யாரையும் குறை சொல்லாதபடி ஆண்டவரே அப்பா நாங்கள் அன்பை காண்பிப்போம் என்றால் அந்த குற்றங்கள் கூட எங்கள் கண்களுக்கு தெரியாமல் போய்விடுமே. ஆண்டவரே, எங்களுக்கு அழகாக நீங்கள் உணர்த்தீர் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஆண்டவரே அப்பா கல்வாரி அன்பை ஒவ்வொருவருக்கும் நாங்கள் வெளிப்படுத்த ஆவியானவரே எங்களுக்குள்ளே இருந்து நீங்கள் அப்படி நடப்பிக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிற கர்த்தாவே, எங்களை நீரே ஆண்டவரே அப்பா உருவாக்கி சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி ஆண்டவரே நீர் ஆண்டவரே ஒரு தகுதியுள்ள பாத்திரமாக மாற்றுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி மூணாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்க. எங்களை முழுவதுமாக தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.